வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருநல்லூர் பெருமணம் ஆச்சாள்புரம் கோவில், மயிலாடுதுறை மாவட்டம். அந்த கோவிலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். மூலவர் சிவலோக தியாகேசர், பெருமணமுடைய மகாதேவர், உற்சவர் திருஞான சம்பந்தர், அம்மன் வெண்ணீற்று உமைநங்கை, ஸ்வேத விபூதி நாயகி, விபூதி கல்யாணி. தலவிருட்சம் மாமரம். புராண பெயர் சிவலோகபுரம், நல்லூர் பெருமணம், திருமணநல்லூர் திருமணமவை. ஊர் ஆச்சாள்புரம், மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம். திருஞான சம்பந்தர் மூன்று வயது பாலகனாக இருந்தபோதே ஞானம் பெற்றவர். தன் வாழ்நாள் முழுமையும் சிவத்தலங்களை தேடி தேடி அந்தந்த பெருமானை பாடுவதையே பணியாக கொண்டவர். சம்பந்தர் தனது பதினாறு வயதில் சீர்காழிக்கு வந்திருந்த போது தனது தந்தை சிவபாதரை கண்டார். மகனுக்கு திருமணம் செய்து வைக்க தந்தை விரும்பினார். திருநல்லூர் பெருமணம் என்னும் தலத்தில் வாழ்ந்த நம்பியாண்டார் நம்பி என்னும் அடியாரின் மகள் தோத்திர பூர்ணாம்பிகை சிறு வயது முதலே சிவபெருமான் மீது அபார பக்தி கொண்டவர். இவரையே திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க பெரியோர்கள் முடிவெடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரத்தில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான திருவெண்ணீற்று உமையம்மை உடனாகிய சிவலோக தியாகராஜ சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில்தான் திருஞான சம்பந்தருக்கும் தோத்திர பூர்ணாம்பிகைக்கும் திருமணம் நடந்ததாக புராண வரலாறு கூறுகிறது. திருமண விழாவில் பங்கேற்க வந்த புது மாப்பிள்ளையாகிய திருஞான சம்பந்தருடன் நாயன்மார்களான திருநீலநக்க நாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருக நாயனார் ஆகிய மூவரும் வந்திருந்தனர். இவர்களைக் கண்டு ஆச்சாள்புர கிராமம் ஆனந்தத்தில் மூழ்கியது. பெரியோர்கள் வாழ்த்த திருஞான சம்பந்தருக்கும் தோத்திர பூர்ணாம்பிகைக்கும் திருமணம் இனிதே நிறைவுற்றது. திருமாங்கல்யம் பூட்டியதும் அங்கிருந்தவர்கள் மத்தியில் திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றை பாடினார். அதுதான் அவர் பாடிய கடைசி பதிகமாகும். அன்றைக்கு வைகாசி மாதம் மூல நட்சத்திர நன்னாள். சம்பந்தரின் பதிகத்தை கேட்டு இறைவன் ஜோதி ரூபமாய் பிரசன்னமானார்.
திருஞான சம்பந்தர் தன்னோடு நின்ற அத்தனை அடியார்களையும் சிவஜோதியில் கலக்க அழைத்தார். முதலாவதாக தோத்திர பூர்ணாம்பிகையின் கைகளை திருஞான சம்பந்தர் பற்றி கொண்டு நமச்சிவாய வாழ்க என்றபடியே ஜோதியில் இருவரும் கலந்தனர். அடுத்து திருமண விழாவிற்கு வந்திருந்த நாயன்மார் மூவரும் தம் மனைவியரோடு ஜோதியில் புகுந்து கலந்தனர். பின்னர் அடியார்கள் எல்லாம் கலந்தனர். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேத நெறி தழைத்தோங்கவும் சைவத்துறை விளக்கம் பெறவும் திருஞான சம்பந்தர் அவதரித்த தலம் சீர்காழி. அதேபோல் தனது திருமணத்திற்கு வந்தவர்கள் அனைவருடன் தானும் சிவஜோதியில் கலந்த தலம் ஆச்சாள்புரம். அம்பாள் திருவெண்ணீற்று உமையம்மை ஸ்வேத விபூதி நாயகி ஆச்சாள் ஆயாள் அம்பிகையின் வேறு பெயர்கள். ஆச்சாளே நேரில் வந்து திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு வந்திருந்தவர்களுக்கு திருநீறு அளித்ததால் அம்பாளுக்கு திருவெண்ணீற்று உமையம்மை என்ற திருநாமமும் இத்தலத்திற்கு ஆச்சாள்புரம் என்ற பெயரும் ஏற்பட்டது. பிரம்மா இங்கு வந்து வழிபட்டு படைப்பு தொழிலை கைவரப் பெற்றார். விஷ்ணு வந்து வழிபட்டு அசுரர்களை வெல்லும் வரம் பெற்றார். இந்திரன் போகம் பெற்றான். சந்திரன் அபயம் பெற்றான். கங்காதேவி தவம் செய்து இங்குள்ள வாசலில் எழுந்து இறைவனை வழிபட்டாள். காகா புசுண்டரிஷி இத்தலத்தில் இறைவனுடன் ஐக்கியமானார். திருமால், காகா முனிவர், வசிட்டர், பராசரர், பிருகு, ஜமதக்னி, பிரம்மன், முருகன், அத்திரி, வியாசர், மிருகண்டு அகத்தியர் ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டுள்ளனர். காக்கா முனிவர் இத்தலத்தை காலால் மிதிப்பதற்கு பயந்து தலையால் நடந்து வந்து நிருதி திசையில் அமர்ந்து தவமிருந்தார். திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீல நக்க நாயனார் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். உள்வாயில் இருபுறமும் தலப்பதிக கல்வெட்டுகள் உள்ளன. சோழ, பாண்டிய, மகாராஷ்டிர மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுகள் உள்ளன. கல்வெட்டில் இறைவன் திருப்பெருமணமுடைய மகாதேவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ஈசன் ஜோதி பிழம்பாக தோன்றி நீயும் உனது மனைவியும் திருமணம் காண வந்தோர் அனைவரும் இந்த ஜோதியில் கலந்து விடுக என்று அருள் புரிந்தார். இந்த காட்சியை கண்ட ஞான சம்பந்தர் மெய் சிலிர்த்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேத நான்கினு மெய்ப் பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய எனத் தொடங்கும் நமச்சிவாய திருப்பதிகம் பாடி அனைவருக்கும் சிவலோகம் வழங்கி தாமும் தம் துணைவியார் மங்கை நல்லாளுடன் சிவஜோதியில் கலந்தார். இந்த பதிகம்தான் சம்பந்தர் தன் வாழ்நாளில் பாடிய கடைசி பதிகமாகும். இங்கு வந்த அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடினார். பொதுவாக எல்லா ஆலயத்திலும் உற்சவரை கருவறைக்குள் எடுத்துச் செல்ல மாட்டார்கள். ஆனால் இங்கு திருஞான சம்பந்தரின் திருமணம் முடிந்த பின் சம்பந்தரின் உற்சவ மூர்த்தியை கருவறைக்குள் கொண்டு சென்று மூலவர் காலடியில் வைப்பர். மிக பெரிய கற்பூர கட்டிகளை ஏற்றி தீபாராதனைகள் செய்வர். அப்போது சம்பந்தர் ஜோதியில் கலப்பதாக ஐதீகம். இந்த இடம் அம்பாளின் பெயரால் அச்சல்புரம் என்று அழைக்கப்படுகிறது. அச்சல் அம்பாள் இங்கு தோன்றி திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு புனித சாம்பலை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் நினைவாக அவர் திருவெண்ணீற்று உமையம்மை என்று குறிப்பிடப்படுகிறார். மேலும் புனித சாம்பல் அவரது சன்னதியில் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிவபாத இருதயரின் மகனான சைவமும் தமிழும் தழைக்க சீர்காழியில் அவதரித்தார் திருஞான சம்பந்தர். மூன்று வயதில் அம்பிகையால் ஞானப்பால் ஊட்டப்பட்டு சிவஞானம் பெற்றார். தீர்த்தம் பஞ்சாட்சர பிருகு அசுவ வசிட்ட அத்திரி சமத்கனி வியாச மிருகண்டு தீர்த்தம். கோயில் கிழக்கு நோக்கி ஐந்து நிலைகளுடைய ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தை அடுத்து நந்த மண்டபமும் அடுத்து நூற்றுக்கால் மண்டபமும் அமைந்துள்ளது. நூற்றுக்கால் மண்டபத்தில் திருஞான சம்பந்தர் ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையோடு மணக்கோலத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். கிழக்கே பார்த்தபடி சிவலோக தியாகராஜர் சன்னதியும் திருவெண்ணீற்று உமையம்மாவின் சன்னதியும் அமைந்துள்ளது. ஈசனின் அருளால் அடியார்களுடன் சிவஸ்தலங்கள் பல சென்று பதிகம் பாடி அற்புதங்கள் நிகழ்த்தினார். சிவபெருமானை போற்றி பாடி திருக்கோலக்கா திருத்தலத்தில் சம்பந்தர் பொற்றாளம் பெற்றார். பட்டீஸ்வரம் திருத்தலத்தில் முத்துப்பந்தல் பெற்றார். திருவாவடுதுறை திருத்தலத்தில் பொற்கிழி பெற்றார். திருவீழிமிழலையில் படிக்காசு பெற்றார். நச்சினால் இறந்த வணிகனை பதிகம் பாடி திருமருகல் திருத்தலத்தில் உயிர்ப்பித்தார். திருமறைக்காடு என்னும் வேதாரண்யத்தில் அப்பர் பெருமானுடன் சேர்ந்து திறக்காத அத்தலத்தின் கோவில் கதவை திறக்கவும் அடைக்கவும் செய்தார். திருவோத்தூர் திருத்தலத்தில் சம்பந்தர் ஆண் பனை மரத்தை பெண் பனை மரமாக்கினார்.
சென்னை மயிலாப்பூரில் இறந்து போன பூம்பாவை என்னும் பெண்ணை அவளது அஸ்தி மற்றும் எலும்பை கொண்டு ஈசன் அருளால் உயிர்ப்பித்தார். இத்தல இறைவனை தரிசித்து செல்லும் பக்தர்களின் வாழ்க்கையில் தரித்திரம் நீங்கி இங்குள்ள ரிண விமோச்சனரை வழிபட்டால் கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். இங்கே வந்து வழிபட்டால் வினைகள் நீங்கும். இந்த அம்மனின் சன்னதியில் திருநீறு தான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதை பூசினால் நோய் விலகும், முன்ஜென்ம பாவம் விலகும். ஸ்ரீ ரிண விமோச்சனர் சன்னதியும் அதையடுத்து ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதியும் கருவறை மேற்கு சுற்று பிரகாரத்தில் உள்ளன. இறைவி திருவெண்ணீற்று உமையம்மை சன்னதி தனி கோவிலாக மேற்கு வெளிப்பிரகாரத்தில் மதில் சூழ்ந்த தனி வாயிலுடன் ஒரு சுற்று பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. கொள்ளிடத்தில் இருந்து கிழக்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் காவேரியின் வடக்கு கரையில் சிதம்பரத்தில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள இத்தல தொலைதூர இடத்தில் திங்கட்கிழமை காலை ஐந்து முப்பது மணி. இந்த சிறிய நகரம் ஏற்கனவே பக்தி பணிகளால் பரபரப்பாக உள்ளது. பெரிய கோயில் குளத்திற்கு அருகில் உள்ள கடைகளில் நூற்றுக்கணக்கான பூஜை பொருட்கள் தயாராக உள்ளன. கோயிலுக்குள் கோயில் ஊழியர்கள் முதல் தொகுதிக்கான டோக்கன்களை ஒன்றாக இணைத்து வருகின்றனர். குருக்களில் ஒருவர் ஏற்கனவே இருக்கிறார். ஒவ்வொரு திங்கட்கிழமை காலையிலும் ஒருவரின் விருப்பங்களை நிறைவேற்ற சிறப்பு பிரார்த்தனை பூஜை செய்யப்படுகிறது. இந்த பூஜை பத்து திங்கட்கிழமைகளுக்கு செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பதினொன்னாவது திங்கட்கிழமை சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. காலை ஆறு முப்பது மணி அளவில் இரண்டாவது தொகுதி சங்கல்பமான டோக்கன்களை எடுக்க இரண்டாவது தொகுதி பக்தர்கள் வரிசையில்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.